பசி என்று வந்தார்க்கு வயிறு நிறைய வைத்து அனுப்புவதுதான் ஆகச்சிறந்த வழிபாடு என்பார்கள். எல்லா மதங்களுமே அன்னதானத்தைத்தான் பிரதான நேர்ச்சையாக வலியுறுத்துகின்றன. திருவிழாக்களிலும் பண்டிகைகளிலும் அடுத்தவர்க்கு உணவிட்டு வயிற்றை குளிர வைப்பதுதான் வழிபாட்டின் உச்சமாக இருக்கிறது. பிரார்த்தித்து தருகிற ஒரு கவல உணவு நோய் தீர்க்கும் மருந்தாகவும் மாறிவிடுகிறது. குமரி மாவட்டம் நாகர்கோயில் அருகில் இருக்கிற வேதக்காரன் குடியிருப்பு பகுதியில் நடக்கும் அசனம் என்னும் வித்தியாசமான திருவிழா அனைத்து சமூகத்தாருக்கும் மருந்தாக மாறும் புனித உணவை வழங்கி நிறைவுறுகிறது. கடலும் மலையும் வனமும் சூழ்ந்த ஆதி தமிழ் நிலப்பரப்பான குமரியில் வேதக்காரன் குடியிருப்பில் இருக்கிறது புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயம்.
இந்த ஊர் தோன்றின நாளையிலிருந்து இந்த அசனம் வரிசையாக நடந்துக்கிட்டு இருக்கு. முக்கியம் ஏழைகளுக்கு சாப்பாடு போடுறது தான். பல சா எல்லா ஜாதி மதத்தை சேர்ந்த ஆட்களும் வந்து சாப்பிடும். அதில் ஏழை எளியவர்கள்னு உள்ளதில்லை, பணக்காரர்களும் வந்துருந்து சாப்பிடுவாங்க. பொதுமச்சோறுன்னு வரக்கூடிய அத்தனை பேருக்கும் நாங்கள் சாப்பாடு போடுறது சந்தோஷமாக போடுவோம். ஏன்னா எங்களுக்கு எந்த குறையும் வரல இதுவரையிலும், இனி மேலும் வராதுன்னு உள்ள நம்பிக்கையோடு தான் இருந்துக்கிட்டு இருக்கிறோம்.
எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசாச்சு. ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமாக இந்த ஊரில் நான் அசன சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆனால் சிறப்பாக ஒரு கிறிஸ்துவ ஊரில் நடக்குன்னா அது Vethanager மட்டும்தான். நான் நிறைய ஊர்களுக்கு அசன சாப்பாடு போய் சாப்பிட போயிருக்கேன். ஆனால் இப்படி ஒரு கோயிலை நான் பார்த்தே இல்லை. இப்படி வரணும் தமிழ்நாட்டில்ங்கிறது தான் என்னுடைய ஆசை.
புனித மிக்கேல் இயேசுவின் பிரதான தூதர், அதிதூதர் என்று மக்களால் அன்பாகவும் மரியாதையாகவும் அழைக்கப்படும் புனித மிக்கேலின் பெயரால் நூற்றி பத்து வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த ஆலயத்தில் நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக அசனம் விழா நடக்கிறது. ஒரு கையில் ஈட்டியும் மற்றொரு கையில் தராசும் ஏந்தியிருக்கும் மிக்கேல் அதிதூதர்தான் இந்த ஊரின் பாதுகாவலர். அசனம் என்றால் உணவு. ஏழை பணக்காரர் சாதி சமூக வித்தியாசமின்றி அனைவரையும் ஒரே வரிசையில் அமர வைத்து தேவனுக்கு படைத்த உணவை வழங்குவதுதான் அசனம். ஒற்றை குரலில் வெளிப்படும் பிரார்த்தனையால் அந்த உணவு மருந்தாகும் என்று நம்புகிறார்கள் மக்கள். அசனம் விழாவுக்கான ஏற்பாடுகளால் ஒரு மாதத்துக்கு முன்பே களை கட்டி விடுகிறது வேதக்காரன் குடியிருப்பு.
அந்த அசனம் கொடுக்குறோன்னு உள்ள ஒரு முடிவெடுத்த உடனே இன்ன தேதியில் அசனம்னு உள்ளது பக்கத்து ஊர்களில் சைக்கிள் எடுத்துகிட்டு போய் சொல்லுவோம்.
என்ன தேதியில் அசனம் இருக்குது, எல்லாரும் வாருங்கன்னு.
கூடிய ஊர் தலைவர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, வள்ளியூர், நாங்குநேரி, சங்கனாபுரம் இப்படி பல ஊர்களுக்கு போய் ஆடுகளை தேடி பிடிச்சி இங்கே ஊரில் கொண்டு அதை பாதுகாப்பாங்க. கடைசியில் லாஸ்ட்டு ச சண்டே வந்து இந்த அசனம் மிக சிறப்பாக நடக்கும்.
அசனம் விருந்துக்கு தேவையான ஆடுகளை ஊர் ஊராக அலைந்து திரிந்து பெரியவர்கள் வாங்கி வந்து சேர்ப்பார்கள். அசனம் விருந்துக்கு எல்லா ஆடுகளையும் வெட்ட முடியாது. கொம்புகளில் மூன்று வளைவுகளை கொண்ட மூன்று பிரி செம்மறி ஆடுகளை மட்டுமே பயன்படுத்துவார்கள். நூற்றில் இரண்டு ஆடுகளுக்கு மட்டுமே அப்படியான மூன்று பிரி இருக்கும். அசனத்துக்காக குறிக்கப்பட்ட நாள் வந்ததும் ஊர் மக்கள் ஆளுக்கொரு வேலையை பிரித்து கொண்டு பரபரப்பாகி விடுவார்கள். ஆடுகள் வெட்டப்பட்டு அசைவ விருந்து தயாராகும். இந்த ஆண்டு இருபத்தி ஐந்து ஆடுகள் வெட்டி அசன விருந்து நடைபெற்றது. இந்த அசனத்துக்காக ஊர் மக்களிடம் வரி வசூலிக்கப்படுகிறது.
இங்கே நான் சிற்பத்தில் இருக்கும்போது ஒரு முப்பது வரி முப்பத்தஞ்சு வரி இருந்தது. முதல்ல ஒரு ஆடு கொண்டு அசனம் நடத்திக்கிட்டு இருந்தோம். பிறகு மூணு ஆடாச்சு. இன்றைக்கு இருபத்தஞ்சி ஆடு. இப்போ வரி வந்து ஐநூற்றி அறுபது. பல ஊர்களில் இருந்தும் ஆட்கள் இங்கே வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஊர்ல இருந்து உற்பத்தியான ஆட்களும் உண்டு.
கடைசியில் லாஸ்ட்டு ச சண்டே வந்து இந்த அசனம் மிக சிறப்பாக நடக்கும். இந்த அசனம் நடக்கும்போது என்னென்னா, வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு கூட அது ஒரு புதுமை சாப்பாடு மாதிரி எங்கள் ஊரில் உள்ள பெரியவங்க அவங்க பிள்ளைங்களை சென்னை, கோயம்புத்தூர், பாண்டிச்சேரி இப்படிப்பட்ட ஊரில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அவங்களெல்லாம் வரவழைச்சி இது ஒரு விழா கோலம் போல் நீங்கள் இன்றைக்கி பார்ப்பீங்க. இந்த நிகழ்வை இங்கே சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு.
வேதக்காரன் குடியிருப்பை சுற்றியிருக்கும் பல்வேறு கிராம மக்கள் கூடுகிறார்கள். முதலில் வெளியூர்காரர்களை பந்தியில் அமர வைத்து வேதக்காரன் குடியிருப்பு மக்கள் உணவு பரிமாறுவார்கள். எந்த வேற்றுமையும் இல்லாத சமபந்தி. வெளியூர் மக்கள் வயிறார சாப்பிட்ட பின் உள்ளூர் மக்களுக்கு விருந்து பரிமாறப்படும். அசனத்தில் பரிமாறப்படும் உணவில் ஒரு துளியை கூட எவரும் வீணாக்குவதில்லை. பரிமாறுவதில் சாப்பிட்டு மீதமிருக்கும் உணவை அப்படியே மடித்து வீட்டுக்கு எடுத்துச் சென்று விடுகிறார்கள்.
ஏழைகளுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு முடிஞ்ச உடனே மீதி இருக்கிற சோறை நாங்கள் வரி பிரகாரம் அத்தனை பேரும் பாத்திரம் கொண்டு போய் வாங்கக்கூடியவங்க பாத்திரத்தை கொண்டு போய் வாங்குவாங்க, பெட்டி கொண்டு போகிறவங்க பெட்டியை கொண்டு போட்டு வாங்குவாங்க. அனைவருக்கும் அந்த சாப்பாடை பங்கு வச்சு கொடுக்கறது தான். எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிட்டு போய் வீட்டில் போயும் சாப்பிட்டு போய் நிறைய மீதி இருக்கும் எல்லா வீட்டிலையும். அதனால் எல்லாரும் திருப்தியாக சாப்பிடக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி இது.
இதில் வந்து வெளியூரில் இருக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் வந்து பயன்பெறுவாங்க. குடும்பத்தில் உள்ள எல்லா அண்ணன் தம்பி எல்லாரும் சேர்ந்து தான் நாங்கள் ஒற்றுமையாக இருந்து சாப்பிடுவோம். இதே இதுதான் அனைத்து சமுதாய மக்கள்கிட்ட நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இது வந்து மே மாதம் லாஸ்ட் வாரத்தில் வரும். இது இந்த சாப்பாடு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இங்கே இருந்து அதை வர முடியாத மக்களுக்கும் இங்கேருந்து சரி பண்ணி அதை வந்து கொடுத்து அனுப்புவாங்க. புது புதுமை சாப்பாடாட்டு கொடுத்து அனுப்பிட்டு இருக்காங்க.
சார், இதில் ஒரு முக்கியமான விஷயம் எப்படின்னா, இந்த ஊர்ல எல்லாருமே அக்கம் பக்கம் ஊர்ல இது அறிஞ்சு அசனம்னு வர்றாங்கன்னா இது ஒரு புனித சாப்பாடு, மிக்கேல் ஐயாவுடைய ஒரு புனித சாப்பாடுன்னு சொல்லிட்டு இங்க சாப்பிட வர்றாங்க அத்தனை பேர். அது புதுமையாட்டுக்கு சில விஷயங்கள் அவங்களுக்கு நல்ல காரியம்லாம் நடந்துட்டு இருக்கு. காய்ச்சல்னு வர்றாங்க, தலைவலின்னு வர்றாங்க, அப்படி உடம்புக்கு செல்லாம் நிறைய விஷயங்கள் இந்த கோயிலை நம்பி நடந்துட்டு இருக்கு சார். பெரிய புதுமைகள் இங்கே Vethanagerலாம் நடந்துட்டு இருக்கு. நான் இவ்வளோத்துக்கு ஒரு அசல் ஊருக்காரன், இன்னைக்கு நான் என்ன வந்திருக்கேன் ஐயா.
வெளியூர் வெளிநாடுகளில் வசிக்கும் வேதக்காரன் குடியிருப்பு வாசிகள் அனைவரும் இந்த அசன விருந்தை சாப்பிடுவதற்காக ஊருக்கு வருகிறார்கள். வருத்தங்கள், கோபங்கள், சோர்வுகள் என எல்லா எதிர்மறை உணர்வுகளையும் அழித்து தள்ளிவிட்டு இந்த அசன விழாவில் முகமலர அமர்ந்து உணவருந்தி ஒரு கரம் கோர்த்து உற்சாகம் கொள்கிறார்கள் வேதக்காரன் குடியிருப்பு மக்கள்.